அம்மா இது கொஞ்சம் வியாபாரம், என்ன கொஞ்சம் அடுப்புல போடு. விமலா விமலா, என்ன நீ என்னம்மா பண்ற? வடையா சாப்பிடுற? ஆமா நீ பருப்பு வடை சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதனால அம்மாட்ட சொன்னேன், அம்மா போட்டு தந்தா. அதான் இன்னும் கொஞ்சம் வியாவடா வியாவ போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பர்றா, உங்க அம்மைக்கு பருப்பு வடை சுட தெரியும்னு எனக்கு இப்பதான் தெரியும். சரி அதை விடு. நீ ஹோட்டல் வைக்கிறதுக்கு பணம் வேணும் காசு வேணும்னு உங்க அண்ணன்ட்ட கேட்டுக்கிட்டு இருந்தல்ல, உனக்கு அதுக்கு ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கேன். என்ன ஐடியா நீ? உனக்கு பணம் தரணும்னா உன் ஹோட்டல் நல்லா ஓடணும்னா அதுக்கு நீ முத எனக்கு என் ஹோட்டல்ல சமைச்சு காட்டணும். நீ எந்த அளவுக்கு நல்லா சமைக்கிறியோ அதை பொறுத்து தான் உனக்கு காசு தரலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும். என்னது, என் மோவ ஹோட்டல்ல வேலை செய்யணுமா? அது உன் ஹோட்டல்ல. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பயமா இருக்கு. இப்படியா முஞ்சி முன்னாடி வந்து பயமுறுத்துவியே? ஏன் மோவ ஹோட்டல் வச்சானா அவ என்னத்துக்கு ஹோட்டல்ல நெருப்புக்கிட்ட கிடந்து அவ எதுக்கு தீக்கிட்ட கிடந்து கஷ்டப்படணும்? அவ ஹோட்டலுக்கு வேலைக்கு ஆள வைப்பா, அப்படிதானம்மா? சொல்லு நீ. எங்க அண்ணன் எனக்கு காசு ரெடி பண்ணி தருவா. ஹோட்டல் நான் ஏன் உன் ஹோட்டல்ல வந்து வேலை செய்யணும்? உன் தள்ளு வண்டி கடையில நான் போய் ஹோட்டலுக்கு எஜமானி அம்மா கல்லாப்பட்டியில போய் உட்கார வேணும்னு சொல்ல மாட்டேன். ஏம்மா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, நான் பேசிக்கிட்டேன் அன்னிக்கிட்ட. பாரு கிளவி எண்ணெயில விழுந்த பெருச்சாளி கணங்க இருந்து அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது இங்க ஓடி வந்துட்டு விடுறதுக்குள்ள. ஏன் மோளம் வேலை செய்யாண்டா அம்மா. பாரு தேவி, உனக்கு காசு தரணுமா வேண்டாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும். இவ என்னத்த முடிவெடுக்காது? என் மோயன் வந்ததை நான் அவன்கிட்ட கேட்டு உனக்கு வாங்கி தரல, இவ முணுக்கதான் செய்யா. நீ ஹோட்டல் வைக்கதா இருந்தா நீ உன்னோட சமையலை பொறுத்து தான் அந்த ஹோட்டல் ஓடுமா ஓடாதான்னு தெரியும். அதனாலதான் சொல்றேன். வேற எப்படி நீ காசை திருப்பி தருவியா தரமாட்டியான்னு எனக்கு எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் வேண்டாமா? ஆமா, இவ பெருசா சமையல் பண்ணி கிழிச்சிருவா நாளா மூணா. ஏன் மூவ இவளே பண்ணி ஹோட்டல்ல பண்ணும்போது ஏன் மூவ பண்ணாண்டாளா? அதுக்கு அவ மாப்பிள்ள வேலைக்கு ஆள் வச்சு அவளை கல்லப்பட்டியில உட்கார வச்சு ராணி மாதிரி பாத்துக்கிடுவாரு. அப்ப உங்க மருமோனே காசை ரெடி பண்ணி அவளை மகாராணி மாதிரி வச்சுக்க வேண்டியதானே? என்னத்துக்கு ஏன் புருஷன் வாங்கிட்டு வான்னு இங்க அனுப்பியிருக்காரு. பாருங்க, நீ எதுவா இருந்தாலும் நான் எங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டுறேன். உங்க அண்ணன் வெண்ணையெல்லாம் சும்மா ஒண்ணும் தர மாட்டாரு. என்கிட்ட சொல்லாம கொள்ளாம காசு கொடுக்கட்டுமே, அப்புறம் நான் பாத்துக்கிடுறேன். வேற கடன் அடைக்கிறது நாங்க தானே அடைக்கணும், நீயே வந்து அடைப்ப. என் மூளுக்கு அவ அண்ணன்ட்ட வாங்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆ, எல்லாத்தையும் வாங்கிட்டு எங்களை ஆண்டியாட தெருவுல அனுப்பிருங்க. நாங்க அப்படியே தட்டை எடுத்துட்டு தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கோம். என் மூளுக்கு நான் அந்த வீட்டை அடமானம் வச்சாது நான் பணம் கொடுப்பேன். நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்க போ. நீ உங்க ஹோட்டல்ல வேலை செய்யணும் அவ்வளவுதானே? நாளையில இருந்து உங்க ஹோட்டலுக்கு நான் வாரேன். எம்மா தேவி, எம்மா நீ அமைதியா இருமா, நான் பாத்துக்கிறேன். ஆ, நாளைக்கு காலையில நம்ம ஹோட்டல்ல திறந்துருவேன், நீ அங்க வந்து வேலை பாக்குற. நீ சமைக்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஆ சரி அண்ணி. இவ குடுமிய நான் ஆயாம விட மாட்டேன். எம்மா உனக்கு என்ன தலையெழுத்தா நீ இப்படி அடுப்புக்கிட்டலாம் கிடந்து காயணும்னு? உன்னை பொத்தி பொத்தி வளர்த்ததெல்லாம் இதுக்கா? நீ ஹோட்டல்ல போய் வேலை செய்யணுமாக்கா? உன் கையில ஒரு அழுக்குப்படாம உன்னைய நான் வளர்த்திருக்கேன். நான் தான் எல்லாம் இது வரைக்கும் உனக்கு செய்வேன். உன் மாமியார் வீட்டுல போய் கூட நீ ஒரு பத்து பத்திரம் தேய்க்கப்படாதுன்னு உன்னைய நான் சொல்லி சொல்லி உனக்கு இது பண்றேன். நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அதுவும் இவ ஹோட்டலுக்கு போறேங்க. இது நல்ல கதையா இருக்கே. இது பொண்ணு மட்டும் கஷ்டப்படக்கூடாதா? நம்ம மட்டும் கஷ்டப்பட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இதுக்காண்டியே உழுக்க வேலை வாங்கிறேன் இரு.
நீங்க நீங்க இவளோட ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம்மா, வேணிக்கு என்னாச்சு?
அவளுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பெரிய ஆக்சிடென்ட்ப்பா. அதுல அவ ரொம்ப அடிபட்டு ரொம்ப ஐசியூலலாம் இருந்து கண்ணை முழிக்காம ஆயிட்டா. கோமாவில் இருக்கா. எப்போ அவ சரியாகி வருவான்னு எங்களுக்கே தெரியாதுப்பா. டாக்டர் எல்லாம் கையை வச்சுட்டாங்க. அவ பொழைக்கவே வாய்ப்பு இல்லைன்னாங்க. இப்போ என்னன்னா கோமால இருக்கா.
இவ எனக்கு பண்ண துரோகத்தை நினைச்சு இவ மேல கோவப்படுறதா இல்லைன்னா பாவப்படுறதான்னு எனக்கு தெரியல. அம்மா, கொஞ்சம் உங்ககிட்ட தனியா பேசணும், கொஞ்சம் வர்றீங்களா?
ஆ சரிப்பா.
இவ நான் நல்லா இருக்கும்போது என்னைய வாழ விடல, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் என்ன கஷ்டமான சூழ்நிலையில தள்ளிட்டு போயிட்டா. இவளை நினைச்சு வருத்தப்பட்டா அது நமக்கு தான் பாவம். இவளுக்கு இதெல்லாம் தேவைதான். டேய் அஜய், நீ எங்கடா அங்க? உன்னைய வர வேண்டான்னு தானே சொன்னேன், நீ எதுக்கு இங்க வந்த கல்யாண மாப்பிள்ள?
இல்லை ப்ரோ, சாலினியை காணோன்னு தான் எனக்கு அங்கே இருக்க முடியல. அதனால தான் நானும் கிளம்பி வந்துட்டேன். உங்களை தேடி நீங்கள் போன இடத்துக்கு போனேன். அங்கே தான் உங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கதா சொன்னாங்க. அதனால தான் மறுபடியும் இங்கே வந்தேன்.
சரி சரி, கொஞ்சம் இரு, நான் விசாரிச்சுட்டு வரேன். அம்மா, வேணியை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் தெரியணும்.
என்னன்னே தெரியலப்பா. அவ கொஞ்ச நாளாவே அவ நடவடிக்கை எனக்கு கொஞ்சம் சரியா படல. இதே மாதிரிதான் ஒரு நாள் எங்கேயோ போனவ ரொம்ப கோவமா வீட்டுக்கு வந்து ரொம்ப அவ ரூம்ல இருந்து கத்திக்கிட்டு இருந்தா. அவளை வாழவே விட மாட்டேன்ட்டு வெறி பிடிச்சவ கணங்க ரூம்ல கத்திக்கிட்டு இருந்தா. நானும் அவளை எப்படியோ சமாதானப்படுத்தி என்ன ஏதுன்னு கேட்டேன். என்கிட்ட எதுவுமே சரியா சொன்னால. அவளை பேசி அவளை சரியா வழிக்கு கொண்டு வந்துடலாம்னு நினைச்சா அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சு. எனக்குன்னு இருந்தது அவ ஒருத்தி தான்ப்பா. அவளுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் பொண்ணை எப்படியெல்லாம் வளர்த்தேன், அவளை கட்டி கொடுத்து அவளை நல்லபடியாக தான் நான் எல்லாம் செஞ்சேன். அங்கேயும் வாழ மாட்டேன்னு அங்கிருந்து வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா.
சரிம்மா சரிம்மா, வருத்தப்படாதீங்க, சரியாயிரும். அங்க ஏன் சாலினிக்கு என்னாச்சுன்னு தான் தெரியல, அதை நினைச்சுதான் ரொம்ப பயமா இருக்கு. இந்த அம்மா சொல்றதை பார்த்தா அன்னைக்கு சாலினி கிட்ட தான் அவ சண்டை போட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அதை பத்தி தான் சொல்றாங்களோ என்னமோ.
அவ கையில நிறைய கட்டுக்கட்டா பணம் வேற வச்சிருந்தாப்பா. ஆனா அது யார் கொடுத்தான்னு தான் தெரியல எனக்கு.
பணமா? யார் கொடுத்தா என்னன்னு எதுவும் தெரியுமா?
இல்லப்பா தெரியல யார் கொடுத்தான்னு. ஆனா அந்த பணம் சரியான வழியில வந்திருக்காதுன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. நானும் அவகிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், பேசி பார்த்தேன். ஆனா அவ எதையுமே கேட்கல. அடிக்கடி அவ யாரோ போன்ல பிரேம்னு ஒருத்தங்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா.
என்னது பிரேமா? பிரேமா அது யாரு?
தெரியலப்பா, அப்படிதான் அவ பேசுவா. அப்ப நான் கேட்டிருக்கேன்.
வேணியோட போன் கிடைக்குமா?
ஆ இருப்பா தாரேன்.
ஏய் மச்சான், இவங்க யாரை பத்தி பேசுறாங்க? மாப்பிள்ள நீ எதுவும் வருத்தப்படாத, நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா நமக்கு இந்த ஆபீஸ் தொடங்குனதுல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. ஆனா அது யாருன்னு நமக்கு தெரியலையே சரியா. நீ எதுக்கு வருத்தப்படாத மச்சான், கண்டுபிடிச்சிடலாம். அங்க பாரு மச்சான், வேணிய காலேஜ் படிக்கும்போது எப்படி இருந்தா, பணம் பணம்னு பணத்தையே தேடி ஓடி ஓடி அவ வாழ்க்கையே தொலைச்சிட்டு எப்படி கிடக்குறா பாரு. உன் மேல எனக்கு கோவம் கோவமா வருது மச்சான். இனிமே அவ மேல கோவப்பட்டு என்னடா பண்றது? நம்ம இப்ப சாலினியை மீக்க என்ன பண்ணணும்னு நம்ம அதை பத்தி தான் யோசிக்கணும். வேணியோட போன் கிடைச்சதுன்னா அதுல ஏதாவது நமக்கு ப்ரூஃபோ எவிடன்ஸோ கிடைச்சதுன்னா நம்ம அதை வச்சு நம்ம தேடலாம் நம்ம சாலினிய. அதனால நீ எதுக்கும் வருத்தப்படாத.
ச்சே, சாலினி வீட்டுக்காரர் நல்லவராக தான் இருந்திருக்காரு. நான் தான் இவரை ரொம்ப சந்தேகப்பட்டுட்டேன்.
இந்தாப்பா வேணியோட போனு.
மச்சான், இதுல பிரேம்ன்ற நம்பரை அடிக்கடி கால் பண்ணிருக்கடா. இரு, இந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்க்கலாம்.
Is either switched off or not reachable at the moment. Please try later.
என்னாச்சுடா, ரிங் போகுதா? இல்ல மச்சான், சுவிட்ச் ஆஃப்னு வருது. எப்படியாவது இந்த அட்ரஸை வச்சு நம்ம நம்பர் கண்டுபிடிச்சு போலாம்.
ப்ரோ, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் போலீஸில் இருக்கிறாரு. அவர்கிட்ட கொடுத்தனா எப்படியாவது இந்த நம்பரோட அட்ரஸை சீக்கிரம் கண்டுபிடிச்சி தந்துருவாங்க. நானும் என் ஃப்ரெண்டு ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனைனா அவர்கிட்ட தான் பேசுவோம். சீக்கிரமாக எதாக இருந்தாலும் பண்ணி தந்துருவாரு. நம்ம வேணா அவரை கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாமா? என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு கூட அசிஸ்டன்ட் கமிஷனராக தான் இருக்காரு. அவர்கிட்ட சொன்னாலும் எதுனாலும் ஸ்டெப் எடுப்பார். நம்ம பார்த்துக்கலாம்.
இப்ப அவர்கிட்ட எல்லாம் பேச நேரம் இல்ல. யாரோ ஃப்ரெண்டு இந்த நம்பரை வச்சு அட்ரஸ் கண்டுபிடிப்பாருன்னு சொன்னல, முதல்ல அவர்கிட்ட பேசி அட்ரஸை வாங்கு. நம்ம அந்த இடத்துல போய் இந்த பிரேம்ன்றவனை கண்டுபிடிப்போம்.
சரி ப்ரோ, அப்போ என் கூட வாங்க.
சரிம்மா, இந்தாங்க அந்த போனை வச்சுக்கோங்க. இங்க எதுவும் நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா. வேணி சீக்கிரமா சரியாயிருவா. நாங்க அப்புறம் வந்து பாக்குறோம். இப்ப கிளம்புறோமா?
ஆ சரிப்பா.
ஆமாச்சா, நம்மளும் கிளம்பலாம்.
ஏ பேரண்டி, ஏ பேரண்டி, என்ன இவன் கூப்பிட கூப்பிட சத்தம் தராம அங்கங்க மூளைக்கு மூளை போய் எங்கேயாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். என்னவா இவனுக்கு? ஐயா ஐயா, கோயிலுக்கு எதுவும் கூட்டு போய் பிள்ளைக்கு மந்திரிக்க கிந்திரிக்க எதுவும் செய்யணுமா? ஐயா ஏலே, உனக்கு என்ன ஆச்சு?
என்ன மீனுக்குட்டி?
என்னத்துக்கு இப்படி உட்கார்ந்துருக்கா? எங்கேயும் வெளியே போலையா?
இல்ல டார்லிங், எங்கேயும் போல.
நம்ம வேணா ஒரு ரவுண்டு வெளியே போயிட்டு வருவோமா?
அதுக்கு இப்போ மூடு இல்ல டார்லிங்.
என்னல இது, எதை கேட்டாலும் இப்படி பதில் சொன்னா எப்படி? எப்பயும் எனக்கு முன்னாடி நீ தான் கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு நிப்ப. கொழுக்கட்டைக்கு மாவு அரைக்க போகணும்ல, கொஞ்சம் வெளியே போய் திரிச்சிட்டு வந்துருவோம். ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கார்த்திகைக்கு கொழுக்கட்டை பிடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி ஒருக்கா வீட்டில் செஞ்சு பார்க்கலாம் போல தோணுது இந்த தடவை. வா, அரிசியெல்லாம் ஊற போட்டு எடுத்து காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்பத்துல இருந்து உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்கி சத்தமே இல்லை. உங்க அம்மாட்ட கேட்டா போய் நீங்களே பாருங்க உங்க பேரனங்க என்னன்னு கேட்டேன்னா அங்கங்க மூளைக்கு மூளை உட்காந்துருந்து தூங்கிட்டு இருக்கேங்க. என்னன்னு கேட்டா பதிலே சொல்லலைன்னா என்னதான் பிரச்சனை உனக்கு?
வா டார்லிங், ஃபர்ஸ்ட் பக்கத்துல வந்து உட்காரு.
இந்த வாரேன் இரு. என்ன பிரச்சனை உனக்கு? என்னத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க? ஏதோ படிப்புல கோட்டை விட்டுட்டியா?
மீனுக்குட்டி, அப்படி நான் ஏதாவது விடுவேனா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல படிப்புல எல்லாம்.
வேற ஏம்ல இப்படி இருக்கா? சொல்லு, காரணம் என்னன்னு தெரிஞ்சாதானே உனக்கு ஏதாவது சொல்ல முடியும்.
நானே உங்ககிட்ட பேசணும் தான் இருந்தேன் மீனு.
என்ன மீன் பியானுன்னு கிடக்க என்ன விஷயம்னு சொல்லல. நீ இக்கு வச்சு பேசும்போதே பயமா இருக்கு.
அம்மா கிட்ட எதுவும் சொல்லாதாச்சே, வேற அவ திட்டுவா.
என்னன்னு சொல்லல, எனக்கு பக்கு பக்குங்கு.
அது ஒண்ணும் இல்ல மீனு, அன்னைக்கு ஒரு நாள் காலேஜ்ல இருந்து எல்லாம் பசங்க எல்லாம் படத்துக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு போனேனே, நீ கூட வாரேன்னு சொன்னாலும் விட்டுட்டு போனேன், உன்னை அப்புறம் வந்து கூப்பிட்டு போறேன்னு.
ஆமா
ஆ, அங்கதான் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு.
ஏம்லே தியேட்டர்ல எவங்கிட்டையும் சண்டை கிண்டை போட்டு விட்டியா? வீட்டுக்கு எதனா ஏழரை இழுத்துட்டு வந்துடாத, அப்புறம் உன் அப்ப மான மரியாதை என்ன ஆகுறது? அவன் வேற ஒரு பக்கம் நாண்டுட்டு நிப்பான்.
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மீனு.
அப்புறம் என்னல விஷயத்தை ஒழுங்கா சொல்லு சட்டுப்புட்டுன்னு மாவரைக்க போகணும்.
மீனு, அன்னைக்கு ஒரு பிள்ளை எனக்கு தெரிஞ்ச பிள்ளை, அதான் ஒரு அன்னைக்கு கூட கிழங்குல வாங்கிட்டு வந்தேன், மாம்பழம் எல்லாம் தந்து விட்டாங்களே, அவங்க ஒரு அம்மா, அவங்களோட பொண்ணு, அது எங்க காலேஜ்ல தான் படிக்கி. அதான் நம்ம சரணுக்கு அத்தை பிள்ளை. நீங்க கூட கோயில்ல அப்புறம் இந்த ஃபங்க்ஷன்ல எல்லாம் பார்த்திருப்பீங்களே.
ஆமா ஆமா, ஆ அந்த பிள்ளை நல்லா தெரியுமே. அது மூத்தவளா இளையவளா? அந்த பிள்ளை கூடயா படத்துக்கு போனேன்? கள்ளை, இதுக்கு தான் அன்னைக்கு என்னைய கூட்டு போக முடியாது நீயாக்கும். பரவாயில்ல, என் பேரன் தேறிட்டான். பொம்பளை பிள்ளைகள் பேச்சு எடுத்தாலே ஓடிடுவான். அதுல கண்டாலே பிடிக்காது. பரவாயில்லையல, இவ்வளவு தேறி இருக்கியே நீ, சொல்லவே இல்லை. சரி சொல்லு, மூத்தவளா இளையவளா, எந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு?
ஐயா மீனு, சும்மா வெறுப்பேத்தாத என்னைய.
போல. அப்ப அந்த பிள்ளையில எதுலயும் ஒண்ணு கூட விரும்பலையா நீ? எதையாவது ஒண்ணு கூட்டிட்டு வருவா வீட்டுக்குன்னு நினைச்சா கூட கூட்டிட்டு வராண்டங்க.
மீனு, உங்ககிட்ட எதுவும் அப்படியே சொல்ல முடியாது பாத்துக்க. நீ இப்போ ஒழுங்கா சொல்ல போறதை கேட்க போறியா இல்லையா?
சரி சொல்லு. அவளுக்கு என்ன, அவளும் தேட்டருக்கு வந்தாளாக்கும்? யார் கூட வந்தா? நீ ஒன்னத்துக்கு அவன் முடியல. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட உனக்கு பேச தெரியுதா?
மீனு, நான் எதுவும் சொல்லல போ உங்ககிட்ட.
சரி சரி, நான் எதுவும் சொல்லலை, சொல்லு சொல்லு.
வாச்சே,
இழுத்துக்காதலே சொல்லு.
நான் சொல்லி முடிக்க வரைக்கும் நீயா எதுவும் பேசப்படாதுன்னு சொல்லிட்டேன்.
தெரியல, நான் எதுவும் பேச முடியாது, சொல்லு.
அந்த பிள்ளை வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கு. அப்போ தேட்டரை விட்டு படம் முடிச்சு வெளியே வரும்போது ரெண்டு காவாலி பசங்க அந்த பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணதுனால நான் போயிட்டு அந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணினேன். அதுக்கப்புறமா அவங்க அப்பா வேற காலேஜுக்கு தேடி வந்திருப்பாரு போல இருக்கு. அதனால பிள்ளைய காணோம்னு அவங்க போனை பண்ணவும் இவ காலேஜ்ல இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு கூட்டு போக வந்திருக்காரா எப்பா, இவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன்னு போய் சொல்லிட்டா தியேட்டர்ல இருந்து வந்து. அதனால வேற என்ன பண்ணேன்னு பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விடணுமே, பஸ் காணுமே, அவங்க வேற வந்து வெயிட் பண்றாங்களேன்னு நான் பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் விட்டேன். கடைசியில அதை அவங்க அப்பா பார்த்துட்டாங்க போல இருக்கு. இப்போ அந்த பிள்ளைக்கு வீட்டுல ஒரே பிரச்சனையா, எனக்கு எப்படி அந்த பிள்ளைக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணனு தெரியல. அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். நம்மளால வந்த பிரச்சனையாச்சா, இதை எப்படி சால்வ் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
வரல, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை சொன்னியால நீ?
ஐயோ மீனு, ஏதாவது பிரச்சனைக்கு சொல்யூஷன் சொல்லுன்னா இப்போ வந்து ஏன் சொல்லலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீ அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி எதுவும் பிரச்சனை இல்லையான்னு சொல்லி கேட்டேன். அப்பதான் விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு, வீட்டுல இப்படி ஒரே பிரச்சனையா போய்கிட்டு இருக்குன்னு. உங்க அப்பா ரொம்ப திட்டாங்க போல இருக்கு. இருந்தாலும் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் இல்லை அப்படிதான் சொல்லிச்சு. இருந்தாலும் எனக்கு மனசு தாங்கல. அதான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட நம்ம பேரனா இது, அவன் பொம்பளை பிள்ளைக்காண்டி வருத்தப்படியா? பொம்பளை பிள்ளையில கண்டாலே ஆகாத இவனுக்கு. இது சந்தோஷப்படுற விஷயம்தான்.
எது சந்தோஷப்படுற விஷயமா?
அட அதுக்கு சொல்லல, நீ அவன் அந்த பிள்ளை இங்க நம்ம கிட்ட கூட்டு வந்திருக்க வேண்டியதானே? அவங்க அப்பா அத்தா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம பேசியிருக்கலாம்ல. சம்மந்தம்.
ஏன் மீனு, என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்க? என்ன சம்பந்தம் பேச போற?
அட இல்லல, சமாதானப்படுத்திருக்கலாம்லான்னு சொன்ன வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
போ, நீ எப்பயும் ஆட்டோ பிடிச்சி போவல, அந்த மாதிரி ஆட்டோ பிடிச்சி போய் மாவு வரைக்கும் போ. நான் இப்போ எங்கேயும் வரல. நீ உன்கிட்ட ஏதாவது கேட்டா ஐடியா சொல்லுவேன்னு பார்த்தா நீ வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க. தூர போயிருந்துச்சு.
அட என் பேராண்டிக்கு என்ன கோவம் வருது? இரு, இந்த சந்தோஷமான விஷயத்த உங்க அம்மாட்ட சொல்லிட்டு ஓடியாரு. மீனாட்சே மீனாட்சியே, உன் மோகன் சொன்னதை கேட்டியா? நீ அந்த கதையை கேட்டேன்னா அசந்து போயிருவ போ.
அட மீனுக்கு என்னாச்சு? இதுக்கு போய் சந்தோஷப்பட்டுக்கிட்டு போகுது. நான் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொல்லியிருக்கேன், அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லணும்னு பார்த்தேன்னா சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஓடுது. அந்த பிள்ளை பிரச்சனையில இருந்தா இதுக்கு என்ன சந்தோஷம்னு எனக்கு புரியலையே. இங்க இருந்தா நமக்கு இன்னும் கிறுக்கு பிடிச்சிரும். எங்கேயாவது போயிட வேண்டியதுதான். மீனு, வரதா இருந்தா சீக்கிரம் வா. போற வழியில ஒண்ணு வேணா மாவு கடையில இறக்கி விட்டுட்டு நான் கிளம்பிடுவேன். இல்லைன்னா விட்டுட்டு போயிருவேன் பாத்துக்க. நான் வெளியே போறேன்.
இலே கொஞ்சம் இருந்தா வாரேன்.
பைக் ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள வந்துரு. வந்தாதான் கூப்பிட்டு போவேன். மாவு மில்ல இறக்கி விட்டு வருவேன். வரும்போது ஆட்டோ பிடிச்சி வந்துரு.
இந்தா இந்தா எடுத்துட்டு இந்த வாளி எடுத்துட்டு வார வார இல்ல. ப்ரோ நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ, நம்ம கண்டிப்பா ஷாலினியை கண்டுபிடிச்சிடலாம்.
மச்சான், பக்கம் பக்கம் விசாரிச்சதுல இந்த வீடு தான் சொல்றாங்க. இப்ப அவனை எங்க வான்? ஆனா அவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டான்னு சொல்றாங்க. ஏய் என்னடா சொல்ற? நமக்கு இருந்த ஒரே ஒரு துருப்புச்சீட்டு அவன் தான். அவனும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே செத்துட்டான்ற. அதான் மச்சான் எனக்கும் ஒன்றும் புரியல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செத்துட்டான்னா அப்போ அவன் நம்பர்ல இருந்து பேசுனது யாருன்னு தான் இப்ப தெரியல. எனக்கு இருந்த எல்லா கதவும் இதே மாதிரி அடைச்சிக்கிட்டே போனேன்னா நான் எப்படி சாலினியை கண்டுபிடிப்பேன்? இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. எனக்கு சாலினியை சீக்கிரம் பார்த்தே ஆகணும். நான் அந்த வீட்டுக்குள்ள போய் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு நான் செக் பண்ண போறேன். டேய் பூட்டி இருக்குடா, பூட்டி இருக்க வீட்டுக்குள்ள எப்படி போவ? செவரேறி குதிச்சுதான். நீங்களும் உள்ள வரதா இருந்தா வாங்க, இல்லைன்னா இங்கே நில்லுங்க, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் டேய் மச்சான் கொஞ்சம் வெயிட் பண்ணுடா, நம்ம போலீஸை வர சொல்லியிருக்கோம்ல, போலீஸ் வந்துக்கிடட்டும். அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல, நான் உள்ள போறேன். அதானே என் பேச்சு இவன் எங்க கேட்டிருக்கான் இப்ப மட்டும் கேட்கறதுக்கு.
நானும் செவரு எதுக்கு வச்சு உள்ள போறேன், போலீஸ் வரும்போது வரட்டும்.
டேய் நீனுமா இங்க பாரு, குரங்கு குட்டி கணக்கா அவ்வளவும் தாவி உள்ள போய் பூட்டை உடைச்சிட்டு உள்ள போயிட்டுங்களே. அவன் தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கான்னு பார்த்தா இவனும் என் பேச்சை கேட்க மாட்டான். இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல, நம்மளும் இனிமே உள்ள இறங்கி வச்சு போக வேண்டியதுதான். ஏய் மச்சான், என்னது இது, இந்த வீடே பாலடைஞ்சு போய் கிடக்கு. ஒரு வருஷமா இந்த வீடு பூட்டி தான் கிடக்கு போல தெரியுது. மச்சான், உனக்கு ஏதாவது தோணுதாடா அந்த வீட்டை பார்த்ததும்? பாலடைஞ்ச பங்களா கணக்கா இருக்குடா. ஒரு வருஷமா வீட்டுல ஆள் இல்லைன்னா வீடு இப்படிதான் இருக்கும். டேய் அதை சொல்லலடா, வீட்டுல பொருள் அங்கங்கே உடஞ்சு கிடக்கத பார்த்தா இங்கேயும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்குமோன்னு தோணுது. இந்த பிரேமன்றவனை பத்தி இந்த வீட்டுல ஏதாவது ஒரு எவிடன்ஸ் எங்காவது கிடைக்குதான்னு சொல்லி பாரு. வீடு முழுக்க அலசி ஆராய்ஞ்சு தேடி பாருங்க. டேய் கொஞ்சம் பொறுமையாயிருடா, போலீஸ் வந்துடட்டும். புரிஞ்சுக்க மச்சான், என்னால இதுக்கு மேல சாலினியை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. அவ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, வேணிக்கிட்ட எல்லாம் போய் எனக்காக சண்டை போட்டிருக்கா. அதெல்லாம் நினைக்கும் போது அவளோட காதலுக்கு நான் தகுதியே இல்லைன்னு தோணுது. டேய் மச்சான் அப்படிலாம் சொல்லாதடா, எனக்காக வேணிக்கிட்ட எல்லாம் சண்டை போட்டிருக்காடா. அதனாலதான் என்னமோ அவளுக்கு இவ்வளவு பிரச்சனையோ என்னமோன்னு தோணுது. நான் அவளை விட்டு பிரிஞ்சு வந்திருக்க கூடாது, நான் அவளையும் கூட்டிட்டே வந்திருக்கணும். நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்கிட்ட எப்படியாவது வந்துரு சாலினி, உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது சாலினி, ப்ளீஸ். டேய் டேய் மச்சான் ஃபீல் பண்ணாதடா மச்சான், எந்திரி. நீ இப்போ இங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால அங்க ஒன்றும் மாற போறது இல்ல, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நம்ம இனிமே எப்படி சாலினியை கண்டுபிடிக்கிறதுன்னு தான் யோசிக்கணும். உனக்கு ஏதோ ஆக்சிடென்ட் சொன்னதுனால தான்டா மச்சான் நான் அங்கிருந்து வந்தேன். அவளையும் கூட்டிட்டு வந்திருந்தா அந்த பிரச்சனையே இல்ல. நான் அவளை விட்டுட்டு வந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு பத்தியா? சரி மச்சான் ஃபீல் பண்ணாதடா, வா மொத வா மொத போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ஆமா ப்ரோ, வாங்க மொத நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். இங்கே எதுவும் எவிடன்ஸ் கிடைக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல.
வா மச்சான் சொன்னா கேளு.
சந்தோஷ், நான் எப்படி இங்க வந்தேன்? மாப்பிளைக்கு ஆக்சிடென்ட்னு ஃபோன் வந்தது. உயிர் பிழைக்கிறதே கஷ்டம்னு சொல்லி அந்த ஆத்திரத்துல நம்மளும் வீட்டில் இருக்க பொருள் எல்லாம் உடச்சிட்டு ஆட்டோவில் ஏறி வந்தோம் ஆஸ்பத்திரிக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகாம எப்படி இங்க வந்தோம்? சந்தோஷ், சந்தோஷ்க்கு இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலையே. கடவுளே முருகா, நீ தான் என் புருஷனை காப்பாற்றணும். என் கோப்பளையை எப்படி தான் என்கிட்ட கூட்டிட்டு வந்துரு தயவு செய்து. என் கோப்பளைக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. என் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு, ஏன்னு தெரியலையே. என் கோப்பளை எங்கேயோ இங்கே தான் என் பக்கத்துல இருக்க மாதிரியும் தோணுது. ஆனா மனசுக்கு சங்கடமாவும் இருக்கு. யார் என்ன இங்க கடத்திட்டு வந்ததுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஈஸ்வரா, தயவு செய்து எங்களை காப்பாத்து. என் கோப்பளைக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது.